செம்மணியில் நேற்று தினம் மாத்திரம் 11 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். ஒரே நாளில் அதிகம் கண்டுபிடிப்பு. பொலித்தீன் பை நேற்று அடையாளம். எலும்பு குவியல்கள் இருப்பதாக சந்தேகம். தமிழ் தேசிய வீரர்கள் தின நிகழ்வு நேற்று தினம் யாழ் நகரில் இடம்பெற்றது. மதபொதியில் 20 பேர் கொண்ட குழு அடாவடி. தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் உட்பட 8 பேர் கைது. போலீஸ் பாதுகாப்புடன் நல்லூர் ஆலயத்திற்காக மணல் விநியோகம். அம்பன் கிழக்கில் கிராம மக்கள் எதிர்ப்பு. ஈரானில் நீதித்துறை கட்டடம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 9 பேர் உயிரிழப்பு, 22 பேர் படுகாயம். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்று அகழ்வின் போது 11 மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 100 தாண்டியுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 21ஆம் நாள் அகழ்வு நேற்று தினம் இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது 11 மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. 9 மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழிகளில் இதுவரை 101 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு 90 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணர் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி VS Niranjan, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீட மற்றும் கலைப்பீட தொல்லியல் துறை மாணவர்கள் ஆகியோரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறை கோரி நேற்றைய தினம் சனிக்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞாமினா சிவனேசன், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் மட்டக்களப்பு நகர சபையின் மேயர் சிவம் பாக்கியநாதன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொது மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 1983ஆம் ஆண்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் முக்கியஸ்தர்களின் 42ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று தினம் பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா அரங்கில் இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து நடராசா தங்கவேல், செல்வராசா யோகச்சந்திரன், கணேசாந்தன் ஜெகநாதன், செல்லத்துரை சிவசுப்பிரமணியம் ஆகியோரின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்வில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் ஸ்ரீ பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன், சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் முருகேசு சந்திரகுமார், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் பாலச்சந்திரன் கஜதீபன், யாழ் மாநகர சபையின் முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோவிலின் மகிமை மிக்க மாதா சுரூபத்தை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய சந்தேகத்தின் பேரில் வேலணியைச் சேர்ந்த 8 பேர் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக 8 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஊர்காவற்துறை போலீசார் தகவல் தெரிவிக்கையில், மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோவிலின் மாதா ஸ்ரூபத்தை மதுபோதையில் இருந்த 20 பேர் அடங்கிய கும்பல் ஒன்று உடைத்து சேதப்படுத்தியதாக ஊர்காவற்துறை போலீசாருக்கு ஆலய நிர்வாகத்தினர் முறைப்பாடு செய்தனர். போலீசார் துரித நடவடிக்கையில் இறங்கியதன் அடிப்படையில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களின் தகவலின் அடிப்படையில் ஏனையோர் தேடப்பட்டு வருகின்றனர். அவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விசாரணைகளை அடுத்து இந்த நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக 20 பேர் அடங்கிய குழுவினர் நேற்று முன்தினம் இந்த ஆலய பகுதியிலிருந்து மது அருந்தினர் எனவும், அவ்வாறான சந்தர்ப்பங்களில் சுற்றுலாவுக்காக வருகை தந்த சுற்றுலா பயணிகளுடன் தகாத வார்த்தைகளால் நக்கல் கதைகள் கூறி முரண்பட்டனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் கடும் மதுபோதையில் இருந்த குறித்த குழுவினர் இந்தியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான மாதா சுரூபத்தை அடித்து முழுமையாக உடைத்து சேதமாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து ஆலய நிர்வாகத்தினர் ஊர்காவற்துறை போலீசாருக்கு முறைப்பாடுகளை செய்தனர். கிறிஸ்தவ ஆலயத்தின் சுரூபத்தை இந்து சமயத்தைச் சேர்ந்த தரப்பினர் உடைத்தனர் என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் போலீசார் நிலைமையை கருத்தில் கொண்டு துரித நடவடிக்கையில் ஈடுபட்டதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உட்பட 8 பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 என நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்ட பகுதியில் நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற போது பொலித்தீன் பை ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதனுள் எலும்பு குவியல்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றன. அந்த பொலித்தீன் பை முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டதன் பின்னரே அது பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பன் கிழக்கில் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தீர்மானத்தை மீறி போலீஸ் பாதுகாப்புடன் நல்லூர் ஆலயத்திற்காக மணல் விநியோகம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவுக்காக வருடந்தோறும் குறிப்பிட்ட மணல் மண் வடமராட்சி கிழக்கு அம்மன் பகுதியிலிருந்து பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வந்தது. வருடாந்தம் வழங்கப்படும் மணல் மண் திருவிழா நிறைவடைந்ததும் விற்பனை செய்யப்படுவதனை அறிந்தும் குறைந்தது அம்பன் கிழக்கில் 10 லட்சம் கியூப் மணல் மண் அகழ்ந்தெடுக்கப்பட்ட சூழ்நிலை சமநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலும் தமது கிராமத்தை தொடர்ந்தும் அழிவிற்கு உட்படுத்தக்கூடாது என்பதன் அடிப்படையிலும் இம்முறை மணல் மண் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மணல் மண் வழங்க மறுத்திருந்தனர். அதேவேளை தொடர்ச்சியாக அம்பன் கிழக்கில் மாத்திரம் அகலக்கூடாது என்றும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று தினம் பிரதேச மக்களின் எதிர்ப்பின் மத்தியிலும் போலீஸ் பாதுகாப்புடன் மண் விநியோகம் இடம்பெற்றது. நேற்று தினம் காலை 9 மணி முதல் மண் விநியோகம் தொடர்பான முறுகல் நிலை அம்பன் பிரதேசத்தில் பிரதேச செயலாளர் மற்றும் கிராம மக்களுக்கிடையில் இடம்பெற்றது. மக்கள் எதிர்ப்பினையும் மீறி நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு மணல் மண் விநியோகம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று தினம் வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது 46 சான்ற பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக 9 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக 21 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் 46 சான்ற பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சிறுவர்களின் பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, காட்சங்கிலி, சிறு வளையல், இரும்பு கட்டிகள், போத்தல் பாதணிகள், சிறுமிகளின் ஆடைகள், கற்கள், பிளாஸ்டிக் மாலைகள் உள்ளிட்ட 46 சான்ற பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொக்குலாய் கடலுக்கு தொழிலுக்கு சென்ற இளைஞன் கடலில் மாயமாகிய சம்பவம் ஒன்று நேற்று முன்தினம் இடம்பெற்றது. முல்லைத்தீவு கொக்குலாய் கடலிற்கு நேற்று முன்தினம் அதிகாலை வேளை 4:30 மணியளவில் கடல் தொழிலுக்கு 5 பேர் சென்ற நிலையில் ஒருவர் மாயமாகியுள்ளார். தொழிலுக்கு போய் கடலில் இறங்கியவருக்கு என்ன நடந்தது என தெரியாத நிலையில் தற்போது வரை கிராம மக்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் இணைந்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தில் கொக்குலாய் முகத்துவாரம் பகுதியிலிருந்து தொழிலினை மேற்கொண்டு வரும் பொன்னம் பெருமகே ஜெகான் நதி அருண் என்னும் 23 வயது இளைஞனே மாயமாகியுள்ளார். இந்த இளைஞன் தொடர்பாக கொக்குலாய் போலீஸ் நிலையத்தில் நேற்று தினம் முறைப்பாடு பதிவு செய்து இதுவரை அந்த இடத்துக்கு போலீசார் வருகை தரவில்லை என்று காணாமல் போன இளைஞனின் தந்தை தெரிவித்துள்ளார். காணாமல் போன இளைஞனின் படம் வீட்டில் வைத்து பிரார்த்திக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அலுவலகத்தை பார்வையிட பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று நேற்று முன்தினம் பிற்பகல் வருகை தந்தது. பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமரநாயக்கவுடன் சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி அலுவலக நூலகம், பழைய நாடாளுமன்றம் மற்றும் அமைச்சரவை கூட்ட மண்டபம் உள்ளிட்ட பழைய இடங்களை பார்வையிடும் வாய்ப்பு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைத்தது.
ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். ஈரானில் நீதித்துறை கூட்டத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பொதுமக்கள் 6 உட்பட தாக்குதல்தாரிகள் என 9 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 22 பேர் படுகாயமடைந்தனர் என இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தெரிவித்துள்ளது. ஈரானின் ஜஹீதானில் உள்ள நீதித்துறை கட்டடத்தின் மீது ஜெய்ஸ் அல் அதில் பயங்கரவாதிகள் திடீரென சரமாரி தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் சம்பவ இடத்திலேயே 6 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் பலத்த காயமுற்றனர். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ஜெய் அல் அதில் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. நீதிமன்றத்தை சுற்றி துப்பாக்கிச்சூடு மற்றும் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து நீதித்துறை தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், மத்திய ஜஹூதானில் உள்ள நீதித்துறை வளாகத்திற்குள்ள நீதிபதிகளின் அறைக்குள் துப்பாக்கிதாரிகள் நுழைந்தனர். அவர்கள் சரமாரி தாக்குதல்கள் நடத்தியதில் நீதிபதிகள் 13 பேர் காயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகளுக்கு பாதுகாப்பு படையினர் தக்க பதிலடி கொடுத்தனர். இதில் பயங்கரவாதிகள் 3 பேர் கொல்லப்பட்டனர் என இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தை ஈரான் அதிகாரிகள் கடுமையாக கண்டித்துள்ளனர். இது தேசிய பாதுகாப்பை சீர்குலைக்கும் நோக்கம் கொண்ட பயங்கரவாத செயல். விசாரணைகள் நடந்து வருகின்றன. மேலும் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என அவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை இந்த தாக்குதலின் பின்புலத்தில் இஸ்ரேல் உள்ளதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது.